உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்களே லிப்ஸ்டிக் செய்யலாம், அதுவும் வீட்டிலையே.
Organic lipstick, natural lipstick, chemicalfree lipstick, animal fat free lipstick, இந்த மாதிரி ஒது ஃப்ரெண்ட்லி லிப்ஸ்டிக், ஹலால் லிப்ஸ்டிக், இப்படி எத்தனையோ லிப்ஸ்டிக் மார்க்கெட்டில் விற்கிதுங்க. இதெல்லாம் உண்மையாக இருக்குமா? நம்ம குழந்தைங்களுக்கு சேஃபாக இருக்குமா?
இத்தனை குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். லிப்ஸ்டிக் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். லிப்ஸ்டிக் செய்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளும் எங்ககிட்ட இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெட்டீரியல் உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறோம். இது எப்படி செய்யணுங்கிறதும் வீடியோ சென்ட் பண்ணுவோம். பிடிஎஃப்பில் ரெசிபியும் சென்ட் பண்ணுவோம். அதை பார்த்து நீங்கள் வீட்டிலையே செஞ்சுக்கலாம். ஆர்கானிக் லிப்ஸ்டிக் வேணும்னா sajaorganic வெப்சைட்டில் இருக்குது, வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியும் வாங்கிக்கலாம். அமேசான்லேயும் விற்கிது, வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் எதுவும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.